ജ്ഞാനന്ദമയം ദൈവം നിർമ്മല സ്ഫടികാകൃതിം ആധാരം സർവ വിദ്യാനാഭയ അഗ്രീവും പാസ്മഹേ നയരള്ളന വിമ ശ്രോകേശയങ്കാരൻ പണിമാന നമസ്കാരങ്ങൾ മാതപലൻ വിശ്വാസ വരുഷം മാര്കഴിവാസം பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாதத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றத பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாசம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாசம் புத்திராயணம் ஆறு மாசம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்துல இருந்து பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஆறு மாதம் வந்து தனுர் மாசம் வரலும் வந்து தட்சிணாயணம் வரும் இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொதுமறாமம் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்களில் வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது இந்த பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால் வந்து ஏர்லி மார்னிங் மார்கழி மாதத்தில் முடிச்சுக்கிறது அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாசத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தோம் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போய்டுறார் இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும் பொழுது கேத்து இந்த மாசத்துல அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகவும் இருக்கா இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்கரநிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் மாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்ரன் வந்து இந்த மாசத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போது புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தலையானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுலிருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவல மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஸோ இந்த ஒன்னாம் தேதி மாதம் வந்து சுக்ரன் இருபத்தி இரண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி புதன் தனுசுக்கு போகிறார் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு அன்னிக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாசத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம்தான் என்ன ஐ பன்னெண்டு ஆழ்வார்களில் பெண் என்று சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்சு முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்பது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் அதாவது மார்க்கண்டே பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காய இருக்கிறதுக்கு உடல் நலிந்து ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆற்றுல வந்து இது மார்கழி முருகத்து அன்னைக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியாக ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேற ஏன்னா திருவாதிரின்னும் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாசம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்தேன் அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வெள்ளின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் அடையக்கூடிய ஒரு விஷயம் என்ன அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போற சூரியன் உத்தராயணம் மிக மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்போ இப்ப அவர் நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்ப மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய உடனே உங்களுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டும் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வா வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மகர ராசினேயர்கள் உத்ராடம் திருவோணம் விட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதம் கொண்ட ராசி சனி பகவான் ராசியின் ஆட்சிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாயி ஏழர சனியின் கடைசி சனி கடைசி மூணு மாசம் இந்த மார்ச் ஆறாம் தேதி அவர் மாறுறார் அதாவது இந்த மார்ச் ஆறாம் தேதி இன்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போடுறார் சரி இந்த மாதம் அதாவது மார்கழி மாதம் பார்த்த அதாவது பன்னெண்டு அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்துல விஸ்வாசு வருஷம் மார்கழி மாசத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சூரியன் ராசிக்கு எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறையிறார் கனூர் மாசம்னாலே வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் இருந்தாலும் வேற வழி கிடையாது ஆனா இந்த மாதம் பார்த்தேன்னா என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் போகும்போது பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி வர்றார் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் வந்து பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்கா சூரியனும் செவ்வாயும் இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து இருக்கா அதனால உங்களுடைய தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அயனம் சயனம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் ஜாகிரதையா இருக்கும் எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் உடல் நலத்தை சற்று பின்ன

போய் நிற்கிறது பெரிய விசேஷம் அதனால வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து தூய்மை பணியாளர்கள் அதை தவிர வந்து இந்த அரசியல் பிரமுகர்கள் அதை தவிர இந்த இரும்பு சிமெண்ட் ஜல்லி காங்கிரீட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் லாரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காங்கிரீட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வச்சு இது பண்றவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஹெச்ஆரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் துப்புரவு பணியாளர்களை வந்து வச்சு மேனேஜ் பண்றவங்க அந்த மாதிரி அதாவது இது செக்யூரிட்டி சர்வீசஸ்லாம் அவங்களுக்கு எல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அதாவது மார்கழி மாசத்துல உங்களுடைய ராசிக்கு பார்க்கும் பொழுது மொத்தத்துல பார்க்கும் பொழுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலும் புதன் சுக்கரனும் வந்து வந்துடுற அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம் அமையிறது புதனுக்கும் குருவுக்கும் ஆட்சி பெற்ற குருவாக போறார் அதனால வந்து வெளிநாடு வெளிவூர் வளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைய போறது திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிப்பு விஷயத்துல வந்து நிச்சயமான ஏற்றம் இருக்கும் போட்டி எல்லாம் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதவர பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வழிவோர் போயிட்டு வரக்கூடிய பாகியங்கள் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது பணவரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை சொந்த தொழில் பண்ணக்கூடிய ஒரு அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது அதோடு பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதன் மூலயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டு கான்க்ரீட் அந்த மாதிரியான விஷயங்கள் சட்டம் முழுங்கல இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்தில் அமையுது உங்களுக்கு வந்து பார்த்தாலும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்கு ஏன்னா காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகள் தள்ளி போடுறது நல்லதுன்றோம் அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டிரம நாட்கள் அந்த சந்திராஷ்டம நாட்கள்ல சந்திரன் எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஊர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை நீங்க பண்ண வேண்டி இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய இந்த நரசிம்மர் கோவில வந்து பானகம் வந்து பண்ணி கொடுத்துருவோம் அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக இருக்கும் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் பிரத்யங்கரா தேவியை போய் வழிபடுவோம் பிரத்யங்கரா தேவியை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய மாறுதல்கள் உங்கள் வாழ்வில் வரும் ஏன்னா எதிரிகள் அதை தவிர வந்து உங்கள் மேல இந்த வில்லி சூனியம் ஏவல்னு சொல்லக்கூடிய திருஷ்டிகள் இதெல்லாம் வந்து இல்லாத அளவிற்கு பிரத்யங்கராவை போய் சேவிச்சுட்டு வாங்க குங்குமார்ச்சனை ஒன்றும் பண்ணிட்டு வாங்க அதை தவிர வந்து கருப்பு கலர் இல்லைன்னா கரு நீல கலர் துணி வந்து தானம் பண்ணுவோம் இது பண்றது நூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாசத்துல பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு